வணக்கம். தற்போது நாம் சாப்பிடும் வெள்ளை அரிசி என்பது நெல்லை உமியெடுத்து நன்கு தீட்டி அதன் சத்துக்களை எல்லாம் இழந்த பிறகுதான் அதை நாம் சமைத்து உண்ணுகிறோம். ஆனால் அவல் என்பது அப்படியே அரிசியின் முழுமையான சத்துக்களையும் உள்ளடக்கியதாக உள்ளது. அவல் சாப்பிடுவதன் மூலம் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கின்றன. உடல் சூட்டை தணித்து நல்ல புத்துணர்ச்சியை தருகிறது. காலையில் அவல் உணவுகளை சாப்பிடுவதன் மூலம் அந்த நாள் முழுமையும் சுறுசுறுப்புடன் இருக்க செய்கிறது. அவல் குழந்தைகளின் வளர்ச்சிக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் உதவும். இதை அப்படியே வேக வைக்காமல் வெல்லம் கலந்து சாப்பிட தரலாம். நீரிழிவு நோயாளிகள் அவ்வப்போது பசிக்கும் பொழுது கொஞ்சம் அவலை வாயில் போட்டு மென்று சாப்பிடலாம். அதிலும் வெள்ளை அவலை விட சிவப்பு அவல் நல்லது. இதற்கு காரணம் பட்டை தீட்டப்படாத சிவப்பு அரிசியில் இது தயாரிக்கப்படுவதுதான். இதில் நார்ச்சத்து, விட்டமின் பி, கால்சியம், துத்தநாகம், இரும்புச்சத்து, மாங்கனீஸ், மக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. அவலை அடிக்கடி உணவில் சேர்ப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை இப்பொழுது பார்ப்போம். உடல் உறுதியாகும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், பசியை போக்கும், இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை குறைக்கும், உடலில் உள்ள கொழுப்பை கரைக்கும், இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும், மூளை செல்களை புத்துணர்ச்சியாக்கும், புற்றுநோய் உண்டாக்கும் அமிலங்களை குடலுக்குள் செல்ல விடாமல் தடுக்கும், வாய்ப்புண்ணை குணப்படுத்தும். எனவே ஒரே மாதிரியான சிற்றுண்டி மற்றும் காலை உணவுகளை விட்டு புதுமையான சிறுதானிய அவல் வகைகளை உணவில் சேர்ப்பதன் மூலம் ஏராளமான உடல் ஆரோக்கிய நன்மைகளை பெறலாம். மேலும் நீரிழிவு நோய் மூலம் ஏற்படும் பாதிப்புகள் குறையவும் இது உதவியாக இருக்கிறது. தற்போது அரிசி அவல் போன்று கம்பு அவல், கேழ்வரகு அவல் போன்றவையும் சந்தையில் கிடைக்கிறது. சத்து நிறைந்த அவலில் உப்புமா செய்வது எப்படி என்று இப்பொழுது பார்க்கலாம். ஒரு கப் அவலை நன்றாக 15 நிமிடம் ஊற வைக்கவும். சிறிது கொத்தமல்லி மற்றும் ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ளவும். கடாயை அடுப்பில் வைத்து எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காய்ந்த மிளகாய், பெருங்காயத்தூள் போட்டு தாளித்த பின் நறுக்கிய வெங்காயம் சேர்த்து வதக்கவும். வெங்காயம் நன்றாக வதங்கியதும் அவலை சேர்த்து வதக்கவும். அடுத்து அதில் சிறிது மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து கிளறி அடுப்பை சிம்மில் வைத்து ஒரு 10 நிமிடம் மூடி வைக்கவும். வெந்ததும் கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கவும். இப்பொழுது சத்துகள் நிறைந்த அவல் உப்புமா ரெடி. இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.